வணக்கம். சமீபத்துல பல தொலைக்காட்சிகள்ல இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம். என்ன அப்படின்னா, திருச்சி திக்கி திணறுகிறது, பெரம்பலூர் திக்கி திணறுகிறது, நாகப்பட்டினம் வரலாறு காணாத கூட்டம் அப்படிங்கிற இந்த சொல்லாடல்களை நீங்க நிறைய கேட்டிருக்கலாம். என்ன அப்படின்னா, விஜய் வர்றதுனால மக்கள் கட்டுக்கடங்காம போறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல, ஸ்தம்பிச்சு போச்சு. இந்த மாதிரியான சொற்களை சமீபத்துல கேட்கலாம். அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமையும் நீங்க கேட்கலாம். இந்த சனிக்கிழமை வந்துருச்சு அப்படின்னா, ஒரு படத்துல ராத்திரி எட்டு மணி ஆனிச்சுன்னா, இதுதான் விஜய் நடிச்ச படம் தான் பூவே உனக்காக. எட்டு மணி ஆயிடுச்சுன்னா ஊரெல்லாம் கதவை சாத்திக்கிட்டு இந்த காதுல பஞ்சு வச்சுக்குவாங்க, ஏன்னா இவர் பாடுறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் சனிக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான சொல்லாடல்கள் வருது. அப்ப விஜய் பாக்குறப்ப நிறைய பேர் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, எக்கச்சக்கமான கூட்டப்பா, அடுத்த முதலமைச்சர் அவர் தான் அப்படின்ட்டு ஒரு சில பேர் ஆடி பாடி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான நிலைமை என்ன அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாவட்டத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. போகும்போது கூட்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் சரிதாங்க. இது குறித்து நேத்து கூட நம்ம ஒரு காணொலி போட்டோம். இன்னைக்கு மறுபடியும் வேற வழி இல்லாம போட வேண்டிய சூழல்ல இருக்கு. என்ன அப்படின்னா, விஜயுடைய பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சில் இருக்கக்கூடிய தன்மை நாளுக்கு நாள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கூடுதலா காரசாரத்தோட போகுது. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, விக்கிரவாண்டி பேச்சுக்கும் மதுரை பேச்சுக்கும் திருச்சி பேச்சுக்கும் இன்னும் அவருடைய பேச்சுல கூடுதலா சூடு ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. எப்படின்னா, முதலமைச்சரை ரொம்ப மனுஷன், நான் கூட என்னமோ நினைச்சேன், சும்மா வார்த்தையில புரட்டி எடுத்துருவாரு போல இருக்கு. ஆனா வார்த்தையில புரட்டி எடுக்கிற அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னா அதுல ஒரு கேள்வி இருக்கு. குறிப்பா இதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த புது பணக்காரன் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. எப்படின்னா, எங்க ஊர் பக்கம்லாம் திடீர்னு மொய் விருந்து நடக்கும். எதிர்பாராத அளவுக்கு சும்மா தெரிஞ்சிருந்தவனுக்கும் ஐம்பது லட்ச ரூபா மொய் விழுந்துரும். மொய் விழுந்தா அடுத்த நாள்ல இருந்து ஏன் அன்னைக்கு சாயந்தரம் மொய் கணக்கை பார்த்துட்டு அதுல இருந்து பெரும்பாலான பேர் அவனுக்கு மனுஷனாவே தெரியாது. யாரை பார்த்தாலும் ஏ போடா அவன் எல்லாம் பெரிய ஆளு அப்படிம்பா. ஆனா நீங்க காலங்காலமா பணம் வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவன் பேசாம தெரியுவான். இவன் யாரை பார்த்தாலும் இதே பிரச்சனையோட அலைவான். இன்னும் சொல்றேனே, திடீர்னு என்ன பண்ணுவாங்க, இங்க இருந்து க ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வட்டிக்கு வாங்கிட்டு சிங்கப்பூர் போவான். சிங்கப்பூர் போகும்போது ரொம்ப ஈஸியா போவான். திரும்பி வரும்போது பல பேரோட பேச மாட்டான். என்ன காரணம்னா, பணம் இருக்கு, இவனாலும் கேட்டாலும் கேட்டுருவான்டா அப்படின்னு. யாராவது இன்னொரு சில பேர் இருக்கா, ஏய் நமக்கு இருக்க பணம் எப்படி தெரியும்ல, ரோட்ல விட்டு அடிப்பேன் தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு சில பேர் பேசுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் இந்த முன்னாடி, இப்ப இல்லை, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கர்நாடகா பக்கம் போர் வண்டி ஓட்ட போவாங்க. போகும்போது அழுக்கு கைலியோட போவான், ஒரு அழுக்கு சட்டையோட போவான். திரும்பி வரும்போது ரஜினி பாருங்க, ரெண்டு மூணு படத்துல தர்மதுரையில பாருங்க, இதுக்கு டவுனுக்கு போவாரு. அது மாதிரி வித்தியாசமான பேண்ட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி சட்டை, அதுக்கு ஏற்ற மாதிரி கூலிங் கிளாஸ். கூலிங் கிளாஸ் ரொம்ப முக்கியமானது. அந்த ஸ்டிக்கர் கழிக்க மாட்டாங்க. சைடில் ஒரு பில்லு ரேட்டு தொங்கும். இது எதுக்குன்னா நம்மெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக. வந்துட்டு பத்த மத்தியானத்துல இறங்குவான், நாய் விரட்டும் அவனை.
ஆனா அவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, ஊர்ல நம்மளை விட வேற யாருமே அழகான ஆளு அறிவாளி இல்லடா அப்படின்னு நினைப்பான். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம விஜய் இருக்காரு இல்லையா, ஒரு புது பணக்காரன் பண்ண மாதிரி இந்த ஊருக்குள்ள இப்ப காட்டி கூட சொல்லுவோம், இந்த புதுசா வந்த வணிகக்காரன் நெருப்ப கட்டி போட்டு அடிச்சானா அப்படின்னு. அது மாதிரி ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன மிரட்டுறீங்களா சிஎம் சார் அப்படிங்கிறாரு. யார் அவரை மிரட்டுறது? இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இருக்கான், இள வயசு தான். திடீர்னு என்ன பண்ணிருக்கான், அது மட்டும் அவனும் சொல்ல மாட்டேங்கிறான், அவன் சொல்ற அளவுக்கு மனநிலையும் இல்லை. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஓட்டை பிரிச்சுக்கிட்டே எங்கேயே குதிச்சுட்டான். குதிச்சா வீட்டுக்காரங்க அடிச்சு உரிச்சு எடுத்துட்டாங்க. அந்த பட்டப்பகலே ஓட்டை பிரிச்சு குதிக்கிறிய என்ன கணக்குடா அப்படி. அந்த வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருக்கு. குதிச்ச வழியா மண்டை குழம்பிருச்சு. மண்டை குழம்புனா இப்ப எப்படி திரிகிறான் அப்படின்னா, நம்ம ரோட்லயே போய்கிட்டு இருப்பான், திடீர்னு நம்ம ஏய் வெட்டி போடுவாண்டா, ஏய் கொத்தி போடுவாண்டான்னு சுத்தி சுத்தி அவன் கையை கையை பாட்டுற காட்டுறான், அடிக்க போறான், கையாதான் ஏன்டா அப்படி பண்றான் அப்படின்னா நமக்கே தெரியாது. ஆனா அவன் மட்டும் என்னன்னா, சுத்தி அவனை யாரோ ஆயிரம் பேர் அடிக்க வர மாதிரி அவனுக்கு மனநிலை. ஏன் ஓட்டை பிரிச்சுக்கிட்டு குதிக்கையில வாங்கின அடி, அந்த அடி தனியா இருந்துகிட்டே சுத்துறான். காத்துல கம்பு சுத்துறதுன்னு பேரு, அது மாதிரி சுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் என்ன செஞ்சாரு? நீங்க குறை சொல்றதுக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் உரிமை உண்டு, எதிர்கட்சிக்கும் உரிமை உண்டு, கூட்டணி கட்சிக்கும் உரிமை உண்டு, நீங்க புதுசா வந்திருந்தா உங்களுக்கும் உரிமை உண்டு. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னா, மிரட்டி பாக்குறீங்களா சிஎம் சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? மிரட்டி பாக்குற அளவுக்கு, உங்களை மிரட்டி பாக்குற அளவுக்கு சிஎம்க்கு என்ன இருக்கு? முதல்ல உங்களை மாதிரி ஆயிரம் பேர் பொதுக்கூட்டம் போடுறாங்க, இன்னும் வந்து பல பேருக்கு முக்கத்துக்கு முகம் பேசுறாங்க. பேசுறப்ப அதை நியாயத்தோட நீங்க பேசினா பரவாயில்ல. நீங்க பேசுறது என்னன்னது முதல்ல சொல்றாரு, நாகப்பட்டினம் தானே அப்படின்னு வரிசையா சொல்றாரு, வேதாரண்யம் தானே, இவ்வளவு ஒவ்வொரு ஊரா சொல்றாரு. இதெல்லாம் நெட்ல எடுத்து பார்த்துருப்பாங்க போல இருக்கு. நாக கீழ்வேலூர் சொல்ல விட்டுட்டாரு, நாகப்பட்டினத்துல தான் பக்கத்துல திருக்கோளம் இருக்கு, அதை சொல்ல ஆரம்பிட்டுட்டாரு. பக்கத்துல வெண்மணி இருக்கு, வெண்மணியில தான் நாற்பத்தி நாலு உயிர்கள் பறி போனது, அதையெல்லாம் சொல்ல விட்டார். நாகப்பட்டினம் தானே, அதுதானே, இதுதானே, இதெல்லாம் நெட்ல எடுத்து வச்சு படிக்கிறது கரெக்ட், ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க படிங்க. நெட்ல எடுத்து வச்சு தப்பு தப்பாவா படிச்சு தொலைகிறது. லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்கல்ல டிவியில, அங்க போய் எத்தனை பேர் பாக்குறாங்கிறது வேற, லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்கல்ல, அதுல வேற சொல்றாரு. இங்க நீங்க ஒரு மீனுக்கான ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சிருக்கலாம் தானே. அட என்ன வாயில ஏதோ வந்துருது. ஏற்கனவே தான் இருக்குல்ல இங்க நாகப்பட்டினத்துல ஒரு சின்ன ஊர்ல ரெண்டு பல்கலைக்கழகம் ஆரம்பிப்பாங்களா? செல்வி ஜெயலலிதா பேர்ல ஒரு மீன்வள பல்கலைக்கழகம் இருக்கு, அதை ஒண்ணு பார்த்துட்டு பேசணும். இந்த நெட்டை பார்த்துட்டு எழுதி கொடுத்த அந்த அவங்க நான் வாயில் நல்லா வந்துருது, அவனாவது ஏதாவது எழுதி கொடுத்து தொலைச்சிருக்கணும், இந்த இருக்குடா சாமி அப்படின்ட்டு. அதையெல்லாம் விட்டு தொலைச்சிட்டீங்க. அது மறுபடியும் என்ன ரெண்டு பல்கலைக்கழகம் ஒரு இடத்துல கட்டுவாங்களா? என்ன தலைவா நீங்க? அதை விட்டு இதை விட இன்னொன்னு சொன்னார் பாருங்க, இந்த ரயில் விஷயங்களை சீக்கிரம் கொண்டு வரணுமா? அது நீங்க யார்கிட்ட கேட்கணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் கேளுங்க. சரி ரைட், அதை விட்டுருங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, இந்த நாலு வழிச்சாலை, நாலு வழிச்சாலையை சீக்கிரம் முடிக்க வேண்டியதானே? எப்படி முடியும்? ஒரே நாள்ல வந்து மொத்தமா அடிச்சு போட்டு போயிட முடியுமா? அடுத்த நாள் பிஞ்சு போயிடாது நாலு வழிச்சாலையெல்லாம். இன்னும் நாலு வழிச்சாலை யாரு பண்றா முதல்ல? அது வேண்டாமா? அதுவும் ஒன்றிய அரசு தான் பண்ணுது. இன்னொன்னு அவ்வளவு அவசரமா போட்டு என்ன செய்ய போறீங்க நீங்க இப்ப? இப்போ இதை விட இன்னொன்னு சொன்னாருங்க, என்ன அப்படின்னா மீன் அரிப்பு அப்படின்னாரு. மீன் சாப்பிட்டா ஒரு சில பேருக்கு அரிக்குமே, அதான்னு கேட்கக்கூடாது. மீன் அரிப்பு அப்படின்னா அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, அலையாத்து காடுகள் இருக்கு இல்லையா, அதுல அது இருந்துச்சுன்னா அந்த மண் அரிப்பு தவிர்க்கப்படும். இப்ப நம்ம பாருங்க, இதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு. மண் அரிப்பு தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்ல வந்தவரான்னு தெரியல. ஏன்னா நம்ம படிக்கும்போது வாய் தவறுங்க, எல்லாருக்கும் இயல்பு தான். ரொம்ப நல்லா தமிழ் படிச்சவங்களுக்கு வாய் தவறாது, நல்லா ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு வாய் தடுமாறாது, இல்லைன்னா வாய் கொஞ்சம் தடுமாறும், குளறும். இது யதார்த்தம் தான். இன்னொன்று, பல மனநிலையில நின்று பேசுறாரு மனுஷன். அங்கிட்டு ஒரு சில பேர் குரங்கு மாதிரி சுத்துறான், ஒரு சில பேர் தவந்து போறான் அந்த வண்டியிலே ஏறி. ஏன்டா அந்த வண்டியில ஏறி தவந்து போற அப்படின்னா, அவருக்கு அங்க தொங்காத, இங்க இடிக்காத, அங்க ஏறாத அப்படின்னு அதை வேற ஒரு பக்கம் சொல்லிக்கிறாரு. இப்ப இந்த மனநிலையெல்லாம் ஒரு ஆள் பேசும்போது கண்டிப்பா குழம்பு தான். நம்ம அதெல்லாம் ஒத்துக்கலாம் இல்லாம எல்லாம் இருக்க முடியாது. அந்த மீன் அரிப்புன்றது நமக்கு இப்போ வரைக்கும் புரியலை. நம்மளா ஒரு கணக்கு போ, மண் அரிப்பை தான் தங்க தலை சொல்லுது போல இருக்கு அப்படின்னு நம்மளே நினைச்சுக்க வேண்டியிருக்கு. ஆனா என்ன அப்படின்னா, இந்த மீன் அரிப்பு குறித்து நல்லா சாப்பிட்றவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மண்ணரிப்பு அலையாத்து காடுகள்லாம் முதல்ல விஜய்க்கு என்னன்னு தெரியுமா? இல்லை விஜய்க்கு எழுதி கொடுத்த ஆளுக்கு தெரியுமா? சரி, அலையாத்தி காடுகள் இதெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க மீன் அரிப்புன்னு சொல்லிட்டா, இதுக்கு ஏன் சொல்ல வர்றேன்னா, மீன் அரிப்பு அப்படின்னு சொல்லிட்டா, ஐயோ தனி தெரியாதனமே சொல்லிட்டப்பா, மீன் சாப்பிட்டா பல பேருக்கு அரிக்காதே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அலையாத்தி காட்டுக்கு மீன் அரிப்புக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை இல்லை மன்னிச்சுங்க, மண்ணரிப்பை தடுக்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்ப என்னன்னா, அடிப்படையில விஜய்க்கு மீன் அரிக்குதா மண்ணரிப்பா அலையாத்தி காடுகளா எதுவுமே தெரியாம தான் இதுக்குள்ள பேசியிருக்காரு. அப்புறம் இது நிறைய விஷயங்களை பேசலாம்னு வச்சுக்கோங்களேன், பேசுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. அப்புறம் ஏன்னா இது ஒரு ஒரு குழப்பமான மனநிலை தான் தலைவர் இருக்காரு. ஆனா என்ன இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு குழம்பி இருந்தா பரவாயில்ல, தெரியாம குழம்புறதா ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் இதுல இன்னொன்னையும் சொன்னார், என்ன அப்படின்னா, ஒரு பிரதமர் வந்தா நீங்க கரண்டை கட் பண்ணுவீங்களா அப்படின்னாரு. பிரதமர் வந்தா இதுல அப்படி சொல்லல, பிரதமர் வந்தா நீங்க தடுத்து தான் பாருங்களே, ஆர் எஸ் எஸ் வந்தா நீங்க தடுத்து தான் பாருங்களேன். உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் வரலாறு படிச்சிருக்கணும், இல்ல அரசியலை தெரிஞ்சிருக்கணும். கடந்த அதிமுக பீரியட்லயே வந்து ஆர் எஸ் எஸ் கூட்டம் நடத்துறதுக்கு படாத பாடுபட்டாங்க ஜெயலலிதா கிட்ட. இப்பவும் நீங்க போய் பாருங்க, ஆர் எஸ் எஸ் ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போய் அங்க புலம்பி நீதிமன்றம் ஒரு குட்டு குட்டி அதுக்கு பிறகுதான் அந்த கூட்டம் நடத்துறாங்க. அப்ப ஒரு அரசாங்கம் ஒரு ஆர் எஸ் எஸ்க்கு கூட்டம் நடத்துறதுக்கு அவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொன்னு இருக்கு, நம்ம பிரதமர் வந்தா உள்துறை அமைச்சர் வந்தா நீங்க அப்படி சொல்லித்தான் பாருங்களே என்றார். எதுக்கு இவ்வளவு இழுக்கிறார் ராகம் போட்டு?
இந்த இவர் இருப்பாரு என்ன மனோகர்னு ஒருத்தர் இருப்பாரு, மொட்டை வந்துச்சு வருவே, எதுக்கு இவ்வளவு வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, ஆ பாருங்களே எதுக்குன்னு கேட்கிறேன். அவற்றை இவர் பாடம் கத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல, நமக்கு என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. அப்புறம் வந்து இதுல பிரதமருக்கு தெரியாதாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு கருப்பு கொடி காட்டாத நாளே கிடையாது. பிரதமரா இருந்தாலும் அவர் வர ஆரம்பிச்சுன்னா நம்மால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கோ பேக் மோடின்னு ட்ரெண்ட் பண்ணி விட்டுறான் ஹேஷ்டேக்ல, இப்போ வரைக்கும் நடக்குது. இதையும் தாண்டி அவர் ஒரு முறை வந்துட்டு நடுவுல சுவரை உடி இடிச்சுக்கிட்டு உள்ள போயிட்டு போனாரு. அப்பவும் நம்ம ஆளு இந்திய அளவுல கோ பேக் மாடி மோடி பயங்கர ட்ரெண்ட் ஆனிச்சு. இதெல்லாம் யதார்த்தமா பண்ண விஷயம். நான் என்ன கேட்கிறேன், இன்னொன்னு, உங்களுக்கும் பிரதமருக்கும் ஒரே கணக்கா? பிரதமர் அப்படிங்கிறவரு நீங்க விரும்பினாலும் விரும்பினாலும் இந்தியாவுடைய பிரதமர். அவர் இந்த நாட்டு முது முதல் குடிமகன், ஜனாதிபதிக்கு அடுத்த இருக்கக்கூடியவர், சட்டத்தை இருக்கக்கூடியவர். இவ்வளவு இடங்கள் பிரதமருக்கு இருக்கு. உள்துறை அமைச்சருக்கு அதே மாதிரி இருக்கு. உள்துறை அமைச்சருக்கு நமக்கும் ஒரே கணக்கா? விஜய் என்ன விஜய் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, இல்ல தெரியலைன்னா எழுதி கொடுத்ததை வீட்டுல உட்கார்ந்து என்ன ஆறு நாள் இருக்குல்ல, ஆறு நாள்ல என்ன வேலை, மனப்பாடம் பண்ண வேண்டியதானே? ஷூட்டிங்கா புரிய மனப்பாடம் பண்ணாம தப்பு தப்பா வந்து இந்த வச்சுக்கிட்டு நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இதை வேற நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, மீன் அரிப்பு இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால தயவு செஞ்சு அடுத்து திருவள்ளூர் போக போறீங்க. திருவள்ளூர் போகும்போது அங்க மீன் அரிப்புக்கு வாய்ப்பு இல்லையா? இருக்கு, அங்கேயும் கடற்கரை தான் இருக்கு, அது வேற இருக்குல்ல. அதனால அங்கேயெல்லாம் மீன் அரிப்பை தவிர்த்து அங்கே அலையாத்தி காடுகள் நீங்களும் அடிச்சு விடுங்க பார்ப்போம். அலையாத்தி காடுகள்ல மீன் அரிப்பை தவிர்க்கிறது மாத்திட்டு நம்ம நண்டு அரிப்பு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. சொல்லி அப்படி சொல்லியாவது எதையாவது நமக்கும் சும்மா இருக்க முடியாதுல்ல, பல பேர் பேசணும்ல, அதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்காரு சகோதரர் விஜய். நன்றி, வணக்கம்.